ராமநாதபுரத்தில் இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் சங்க உறுப்பினர்கள் பத்து பேருக்கு விலையில்லா இடம் பத்திரம் சனிக்கிழமை பதிவு செய்யப்பட்டது. ராமநாதபுரத்தில் மாவட்ட இருசக்கர மோட்டார் வாகன பழுது நீக்குவோர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இதில் நூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். இதில் முதற்கட்டமாக நூறு பேருக்கு விலையில்லா இடம் வழங்கிடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதற்கட்டமாக முப்பது பேருக்கு விலையில்லா இடம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் சனிக்கிழமை மேலும் பத்து உறுப்பினர்களுக்கு விலையில்லா இடம் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைவர் எம் வரதராஜன் தலைமை வகித்தார். செயலாளர் குமரவேலு, பொருளாளர் குரிதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைவர் சுந்தர பாண்டியன், இணை செயலாளர் கண்ணன், துணை பொருளாளர் ஆர் கே கண்ணன், நிர்வாகிகள் தமிழ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அது பத்து பர்சன்ட். இருசக்கரம்.